யூங்கிற லெட்டரில் பேர் முடியாத மாதிரி பார்த்துக்குங்கன்றவேன். மேக்ஸிமம் எண்டிங் வந்து யூ வேண்டாம்.
ம்.
அது என்ன பண்ணுன்னா லைஃப்பை திருப்பி திருப்பி யூட்டன் அடிக்க வைக்கும்.
ம்.
ஒரு இடத்துக்கு போவோம், திருப்பி எங்கே ஆரம்பிச்சோமோ அதே இடத்துக்கு திருப்பி யூட்டன் அடித்து திருப்பி தூக்கிட்டு வந்துடும்.
ம்.
என்ன பண்ணுறோம்னே தெரியாமல் நம்மளை அப்படி கன்ஃபியூஸ் பண்ணிவிடும். அதே மாதிரி லெட்டர் பியில் ஸ்டார்டிங் வேண்டாம் அப்படின்னு சொல்லுவேன்.
ம்.
இதெல்லாம் பொதுவாக இருக்கக்கூடிய விஷயங்கள். அதே மாதிரி சில பேருக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒரு H அப்படிங்கிற லெட்டர் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அருமையாக வேலை செய்யும்.
ஓகே. ம்.
ஏன்னா அந்த ஹெச்ங்கிற லெட்டருக்கு அந்த ஃப்ரீக்குவன்சி அந்த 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 இது வந்து எனர்ஜி வந்து அதிகம்.
ம். ம்.
நீங்கள் ஒன்றும் இல்லை, ஸ்ரீ எஸ்ஆர்ஐ அப்படின்னு வைக்கிறதுக்கும் எஸ்ஹெச்ஆர்ஐன்னு வைக்கிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது.
ஓகே.
ஸ்ரீன்னு வைக்கிறவங்க கூட சாதாரணமாக தான் இருப்பாங்க, எஸ்ஆர்ஐன்னு இருக்கிறவங்க சாதாரணமாக இருப்பாங்க, எஸ்ஹெச்ஆர்ஐன்னு இருக்கிறவங்க இதை விட இன்னும் கொஞ்சம் பவர்ஃபுல்லாக இருப்பாங்க.
ம்.
நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்கள்.
ஹச்க்கு அவ்வளோ பவர் இருக்கா சார்?
கண்டிப்பாக அது வந்து அந்த லெட்டருக்குன்னு ஒரு ஃப்ரீக்குவன்சி இருக்குது, அது அத்தனை மடங்கு வேலை செய்யும்.
என்ன காரணத்தினால அவ்வளோ பவர் சொல்றீங்க சார்? ஓகே.
அது அப்படி ஒரு விஷயத்தை அது எமிட் பண்ணும்.
ம். ம்.
அப்போ எங்கே ஒரு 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 பேர் ஹெச்சில் தொடங்குச்சுன்னு வச்சுக்கோங்க, நிச்சயமாக அவங்க ஒரு ஆளுமையான பர்சனாக இருப்பாங்க.
ம்.
நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்கள், அவங்களுக்கு அப்படி ஒரு ஆளுமை இருக்கும் அந்த ஹெச்சில் தொடங்குச்சு அப்படின்னா.
ம். ஹேமா மாலினி மாதிரி.
ஆமாம், கிட்டத்தட்ட.
<laughs>
அப்போது அந்த மாதிரி நிறைய பேருக்குள்ளே ஏகப்பட்ட H லெட்டர் இருக்குது அப்படின்னா நிச்சயமாக அவங்க பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு பவர்ஃபுல்லான ஒரு எனர்ஜிஃபுல்லான பர்சனாக தான் இருப்பாங்க.
ம். ம்.
அவங்கக்கிட்ட எதையும் கொண்டு போய் அவங்க கையில் கொடுக்கலாங்கிற மாதிரி இருக்கும்.
ம்.
அந்தளவுக்கு வேலை செய்யும்.